Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புது வீடியோக்கள் தினசரி சுட சுட உங்கள் மொபைல் தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ மறக்காம நம்மோடு சப்ஸ்கிரைப் பண்ணி சந்தாரர்களாக இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் கார்த்திகை மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினம்ங்க. மேலும் திருவோண விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள். சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவதற்கும் உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்துள்ளதுங்க. ஸோ ஒரே நாள்ல ரெண்டு விரதம் நீங்க இருக்கிற மாதிரி ஒரு பலன்கள் இன்னைக்கு நீங்க விரதம் இருந்தீங்கன்னா கிடைக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவானும் சந்திர பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறாருங்க. இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. மேலும் பத்தாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் வழக்கத்தை விட அதிகமான தன லாபம் பெறக்கூடிய லாபகரமான ஒரு நாளாக அமையுதுங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபம் அதிகரித்து பொருளாதாரம் வழக்கத்தை விட அதிகமாக கணிசமாக உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. பிசினஸ் பண்ணக்கூடிய அந்த முன்னேற்றமும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய முன்னேற்றமும் ரொம்ப அதிகமாக இருக்கும், லாபமும் அதிகமாக இருக்கும். திடீர்னு சில பொருள் வரவுகள் சில பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய பொருட்களை நீங்கள் வந்து வாங்கக்கூடிய யோகம் இப்பொழுது சூப்பராக அமைந்துள்ளது. உங்களுக்கு எதிராக நிறைய போட்டிகள் இருந்தாலும் எல்லா விதமான போட்டிகளிலும் வந்து எல்லா விதமான எதிர்ப்புகளையும் நீங்கள் கடந்து சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு ஆற்றல் மிக்கவராக நீங்கள் காணப்படுவீங்க நண்பர்களே. சில செயல்பாடுகளில் உங்களுக்கு ஆர்வம் இல்லாத சூழல் ஏற்பட்டால் அதெல்லாம் நீங்கள் தவிர்த்து விடுங்கள். உங்களுக்கு லாபம் தரக்கூடிய முக்கியமான வேலைகளை மட்டும் நீங்கள் ஈடுபட வேண்டியது ரொம்ப அவசியம். ஆர்வமே இல்லாமல் எந்த வேலையை செய்தாலும் அது சரியாக வராதுங்க. அதனால ஆர்வமின்மை இல்லாத செயல்பாடுகளில் நீங்கள் ஈடுபாடு காட்டுங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்க வேலையை மட்டும் நீங்கள் செய்யறது ரொம்ப அவசியங்க. வியாபாரத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அது ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏன்னா எந்த வேலையை செய்யணுங்கிறத நீங்கள் தேர்ந்தெடுத்து செயல்படணும். மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான நல்ல பண வரவுகள் பெறுவீங்க. மனதில் பலதரமான சிந்தனைகள் இன்னைக்கு ஏற்படலாம். ஆனாலும் அது நீங்கிவிடும். தேவையில்லாத சிந்தனைகள் ஏற்படுத்திக் கொள்வதனால நேர விரயம் ஏற்படலாம். ஸோ நேரத்தை வந்து சிறப்பாக மேனேஜ் பண்ணுறதுக்கு தேவையில்லாத சிந்தனைகளை மனதிலிருந்து ஒழித்து விட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. எதிர்பாராத வகையில் டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது.
பெரும்பாலான கவலைகள் உங்க மனதை விட்டு விலகக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது இருக்குங்க. நெருக்கடியான சில பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இத்தனை நாள் வந்து மனதிற்கு உறுத்திக்கிட்டே இருந்திருக்கலாம். இந்த மாதிரி நெருக்கடி மன நெருக்கடி எல்லாம் குறையக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது நண்பர்களே. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்னும் சிறப்பாக ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும்னா எக்ஸசைஸ் செய்யலாங்க. அல்லது பிடித்தமான விளையாட்டுகளில் ஈடுபடலாம். ஏன்னா விளையாடும் போது கூட அது எக்ஸசைஸ் மாதிரி தான். அந்த மாதிரி விளையாட்டுகளை நீங்கள் ஜாலியாக ஈடுபட்டு உங்களுக்கு உங்களது உடல் தகுதியையும் பராமரிக்க முடியும், மனதிற்கு மகிழ்ச்சியும் கொண்டு வந்து தர முடியும் நண்பர்களே. இந்த தினம் குடும்ப உறுப்பினர்கள் சில பேருக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் காரணமாக நிதி சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அவர்களுடைய உடல் நலன் தான் உங்களுக்கு முக்கியங்கிறத நீங்க கவலைப்பட்டு அது குறித்து நீங்க யோசிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக உங்க குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. உங்களது பணப்பிரச்சனைகள் தவிர உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு நீங்க அதிகமான கவனம் கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்க குழந்தைகள் மூலமாக இன்றைய நாள் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலைகள் உருவாகலாம். ஆனாலும் நீங்கள் தேவையில்லாத அவர்கள் வந்து எந்த விதமான தகாத வார்த்தைகளும் பேசி காயப்படுத்திடக்கூடாதுங்க. இந்த தினம் அன்பு என்னங்கிற ஆயுதத்தை நீங்க பயன்படுத்தி உங்க குழந்தைகளை நீங்க திருத்த முடியும். ஸோ குழந்தைகள்கிட்ட அன்பை மட்டுமே செலுத்துங்கள். மற்றபடி எந்த விதமான கண்டிப்பையும் நீங்கள் அதிகமாக உருவாக்கி கொள்ளக்கூடாதுங்க. அன்பு தான் இன்னொரு அன்பை உருவாக்கும். அதை புரிந்து கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினம் நிறைய வேலைகள் குறித்த எண்ணங்களை மனதில் ஓட்டிக்கொண்டே இருந்தாலும் இந்த தினம் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா உங்களது அன்புக்குரிய காதலர் வந்து அதிகமான ரொமான்டிக் உணர்வை உங்களுக்கு தருவார். எனவே சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆனால் அது குறுகிய நேரம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. முடிந்த அளவுக்கு உங்க காதலர் கூட நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்றதுக்கு நேரம் மேலும் மேலும் ஒழிக்கணுங்க. தேவையில்லாத சிந்தனைகளால் நேரத்தை வந்து நீங்க வீணடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறத தவிர்த்து விடுங்கள். இன்னைக்கு காதல் வாழ்க்கையில மட்டும் இல்லைங்க, சில முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க எடுக்க வேண்டாம். ஏன்னா அவசரப்பட்டு சில முடிவுகளை தவறாக எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால அதனால பிற்காலத்தில் நீங்க வருத்தப்படக்கூடிய சூழல் உருவாகும். எனவே காதல் வாழ்க்கை மட்டுமல்ல, எந்த ஒரு விஷயத்திலும் இன்னைக்கு நீங்க முடிவெடுக்கிறதை தவிர்த்து விட வேண்டியது அவசியம். கொஞ்சம் நீங்க நிதானித்து பொறுமையா நீங்க முடிவெடுக்கிறது ரொம்ப அவசியங்க. அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. இப்பொழுது பழைய சோகம் தரக்கூடிய நினைவுகளை நீங்க எண்ணிக்கிட்டு இப்பொழுது நீங்க வந்து கண்டிப்பாக மனதில் வந்து சங்கடங்களை வளர்த்துக் கொள்ளக்கூடாது. திருமணமானவர்கள் உங்களுடைய சந்தோஷமான நாட்களை தான் நீங்க எண்ணணும். ஸோ மகிழ்ச்சியான நினைவுகளை நினைவு கொண்டு கொண்டு வந்து பழைய ஃபிளாஷ்பேக்ல சந்தோஷமான ஃபிளாஷ்பேக் எல்லாத்தையும் உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணை கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளலாம் நண்பர்களே. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சி உங்களுக்குள்ளார தான் இருக்குது. எந்த விஷயத்தை உங்க வாழ்க்கை துணை கூட ஷேர் பண்ணிக்கிறீங்கிறத பொறுத்து தான் இருக்கு. அது உங்களுக்கு சோகம் தரக்கூடிய விஷயங்களை ஷேர் பண்ணிட்டீங்கன்னா அது இன்னும் பிரச்சனைகளை உருவாக்கி தருங்க. சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கோங்க. அதனால உங்களுக்கு இல்லற வாழ்க்கை இன்னும் மகிழ்ச்சியாக மாறக்கூடிய வாய்ப்புகளை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான வளர்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய காரியங்களை ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றிகளை பெற முடியுங்க. உங்க வீட்டை சீரமைக்கிறதுல அதிகமான அக்கறை காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. தொழில நல்ல முன்னேற்றம் உண்டு. இப்பொழுது குடும்பத்துல சுபகாரிய பேச்சுக்கள் வந்து உறுதியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது குறித்த முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். சிறந்த ஒரு நாள்கள், சுபமங்கல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்துள்ளது. வெகு சிறப்பான வகையில காரிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு வழக்கத்தை விட அதிக லாபம் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குங்க. பிசினஸ் வாழ்க்கை நல்ல வளர்ச்சியாக இருக்கும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்துறாங்க. சிகப்பு கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சில செயல்பாடுகளில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காதுங்க. அது இன்ட்ரெஸ்ட் இல்லாத செயல்பாடுகள் நீங்கள் ஈடுபடாமல் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எதிரான போட்டிகள் எதுவாக இருந்தாலும் எதிர்ப்புகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சிறப்பாக அதை கடந்து வெற்றிகளை பெற்று ஒரு வெற்றிசாலியாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் ஆர்வமில்லாத விஷயத்துல கைவிடுங்க. சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு பலதரப்பட்ட சிந்தனைகள் மனசுல ஏற்படுறதுனால உங்களுக்கு கொஞ்சம் நேரம் விரயம் ஏற்படலாம். அதெல்லாம் நீக்கி விடுங்க. அது தானாக நீங்கி விட நேரம் அதிகமாக, அதனால் நீங்கள் நீக்கிக் கொள்வது ரொம்ப அவசியம். தேவையில்லாத குப்பை மாதிரி சிந்தனைகள் மனதிலிருந்து நீங்க எடுத்து எறிய வேண்டியது முக்கியம். திடீர்னு சில பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் சில பேருக்கு அமைந்துள்ளது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். பண வரவுகள் தாராளமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள்கள். பொருள் வரவுகளும் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு நெருக்கடியான பிரச்சனைகள்லாம் இப்போ குறையக்கூடிய நிம்மதியான ஒரு நாளாக அமையுதுங்க. திடீர்னு சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கவலைகளெல்லாம் நீங்கி மனம் லேசாகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.